இலங்கை கடற்பரப்பு பாலைவனமாவதை தவிர்க்க வேண்டுமென்றால் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகை நிறுத்தப்பட வேண்டும் என இலங்கை கடற்தொழில் நீரியல் வள கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் மறுத்து வருகின்றார்கள். தமிழக மீனவர்கள் மீது கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கான காரணத்தை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இதன்போது தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்தியா இலங்கை மீனவ பிரச்சினை மிக முக்கியமான பிரச்சனையாக காணப்படுகின்றது. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்குவதற்கான பாரிய பொறுப்பு உங்கள் வசம் காணப்படுகின்றது. இது தற்போது எவ்வாறான நிலைமையில் காணப்படுகின்றது என்ற கேள்வி எழுந்திருக்கிற மத்தியில இலங்கை இந்தியா இடையிலான மீனவ பிரச்சனை என்றது மிக நீண்ட நாட்களாக புரையோடி போயிருக்கிற பிரச்சனையாக தான் காணப்படுது. இதை தீர்ப்பதற்காக அல்லது இணக்கப்பாட்டிற்கு வருவதற்காக கடந்த காலங்கள் முழுவதுமே இங்கிருக்கின்ற மீனவர்கள், மீனவ சங்கங்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே பல்வேறு பேச்சுவார்த்தைகளை அல்லது உடன்படிக்கைகளை செய்து கொண்ட போதிலும் கூட எந்த விதமான இணக்கப்பாடும் இல்லாத தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களின் அத்துமீறல் இடம்பெற்று வருது. அத்துமீறல் தொடர்ச்சியாக இடம்பெற்று வர காரணத்தால இன்று அது திருப்பு முனையாக மாறி இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்றால், எங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்பிடி அமைச்சராக பொறுப்பேற்றதன் பிறகு அது மாத்திரமல்ல, கடந்த பொது தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு கணிசமான மக்கள் வாக்களித்தார்கள். யாழ் மாவட்டத்திலும் எங்களை முதலாவது கட்சியாக மக்கள் உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. எங்களை நம்பிய மக்களுக்கு நாங்கள் துரோகம் செய்ய முடியாது. மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அதை நோக்கிய நகர்வுகளை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பில் பல தடவை சொல்லியிருக்கின்றேன். பெருமளவான மீனவர்கள் என்னிடம் சொல்வது ஒன்றுதான், முடியுமானால் இந்த இந்திய மீனவர்களின் வருகையை தடுத்து நிறுத்துங்கள். தடுத்து நிறுத்த முடியவில்லாவிட்டால் நாங்கள் எல்லோருமே இந்த கடலில் குதித்து செத்து போகின்றோம் என்ற வார்த்தையை பல மீனவர்கள் என்னிடம் சொல்லி இருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு இன்றைக்கு இது உச்சகட்டமான பிரச்சனையாக இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய அரசிடமும் சரி, தமிழ்நாட்டு அரசிடமும் சரி, நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்வது, எங்களுடைய கடற்பரப்பு இது சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட கடல் பரப்பு. எங்களுக்கு சொந்தமான கடல், இந்த கடல் எல்லையை மீற வேண்டாம், தாண்ட வேண்டாம் என்று இந்திய மீனவர்களுக்கு சொல்லும்படி நாங்கள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக மீனவர்கள் தங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற கேரளா கடற்பரப்பிற்குள் செல்ல மாட்டார்கள், ஆந்திராவுக்கு செல்ல மாட்டார்கள், பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தானுக்கும் செல்ல மாட்டார்கள். ஆனால் எங்களுடைய கடற்பரப்புக்குள் வந்து முற்றுமுழுதாக எங்களுடைய மீன் வளங்களை கொள்ளையடித்து விட்டு, எங்களுடைய கடல் வளங்களை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் தொழிலாளர்களின் வலைகள், வளங்கள் எல்லாவற்றையுமே நாசம் செய்துவிட்டு கொள்ளையடித்துக் கொண்டு போகும் வழியில் நாங்கள் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லிக் கொண்டு போகின்றார்கள். இதுதான் இன்றைக்கு இவர்களுடைய நிலைமை. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய கொள்கை. அதற்கான நடவடிக்கைகள், நகர்வுகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கூறக்கூடிய ஒரு விடயம், கச்சத்தீவு நிலப்பரப்புக்கு அண்மித்த பகுதியில் தான் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றோம், அதை தாண்டி நாங்கள் செல்வதில்லை என கூறுகின்றார்கள். அப்படி கச்சத்தீவுக்கு அருகில் மீன்பிடிக்கின்ற அந்த மீனவர்களை இலங்கை கடற்படை ஏன் கைது செய்கின்றது? அப்படியான ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலேயுமே இருக்கிற நிலையில இதற்கான பதிலை வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களில் ஒரு சில இந்திய ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள். விசேடமாக ஆங்கில பத்திரிகைகளில் இலங்கை தொடர்பான செய்திகளை இந்தியாவுக்கு கொண்டு செல்கின்ற வலிமையான பத்திரிகைகளில் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நீங்கள் சென்று கேட்டு பார்க்கின்ற போது மிக தெளிவாக அவர்கள் சொல்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. நாங்கள் நேரடியாக வந்து பார்த்திருக்கின்றோம். இந்திய ட்ரோலர்கள் வந்து எங்களுடைய கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் வந்து எங்களுடைய கடல் பரப்பில் இருந்து கொண்டு எங்கள் மீன் வளங்களையும் கடல் வளங்களையும் கொள்ளையடிப்பதை நாசமாக்குவதையும் நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். ஆனால் அதனால் இவர்கள் கச்சத்தீவுக்கு வருகின்றார்களா, அதற்கு பக்கத்திலிருந்து மீன் பிடிக்கின்றார்களா என்பது அல்ல பிரச்சனை. கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவுக்கு கூட வந்து மீன் பிடிப்பதற்கான உரிமை இவர்களுக்கு கிடையாது. நாங்கள் ஏதோ இணக்கப்பாட்டிற்கு வந்து கொடுத்ததாலே தவிர அவர்கள் அங்கு வர முடியாது. அவர்களுக்கு சொந்தமான கடலில் அவர்கள் எந்த விளையாட்டை விளையாடினாலும் பரவாயில்லை. அதே போன்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவின் கடல் பரப்பில் அவர்கள் மீன் பிடிப்பார்களாக இருந்தால் அதற்கு எங்களுடைய கடற்படை எந்த விதத்திலும் தலையீடு செய்யாது. அவர்கள் எங்களுடைய கடற்பரப்பு அல்ல, எங்களுடைய எல்லையையும் தாண்டி எங்களுடைய கரையையும் கூட அண்மிக்கின்ற அளவுக்கு வந்து மீன் பிடிக்கின்றவர்களாகவே இருக்கின்றார்கள். கச்சத்தீவுக்கு அந்த பக்கம் அவர்களின் கடலில் இருந்து கொண்டு மீன் பிடிக்கின்றோம் என்பது பொய்யான விடயம். அவர்களின் கடலில் மீன் பிடிக்கும் போது எந்தவித நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுக்கப் போவதில்லை. ஆனால் எங்களுடைய கடலில் மீன் பிடிக்கும் போது நாங்கள் நடவடிக்கைகளை எடுப்போம். அது மட்டுமில்லாமல் இரண்டு நாட்டு மீனவர்களின் பிரச்சனையாக காணப்படுவது கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவை தமிழக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இலங்கையிடம் மீள கோரியிருந்தன. இலங்கை அரசாங்கத்திற்கு கச்சத்தீவை கொடுப்பதற்கான எண்ணம் எதுவும் இருக்கின்றதா என்ற கேள்வி வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கின்ற நிலையில கச்சத்தீவுன்றது வந்து இலங்கைக்கு சொந்தமானது. இது ஐக்கிய நாடுகள் சபையில் கடல் எல்லை தொடர்பான விடயத்தில் எங்களுக்கு சொந்தமானது என கூறப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் கச்சத்தீவை என்றைக்கு கொடுத்தார்கள், யார் கொடுத்தார்கள், ஏன் கொடுத்தார்கள், எதற்காக கொடுத்தார்கள் என்பது வரலாற்று ரீதியில் வேறு விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு அது எங்களுக்கு சொந்தமானது. ஆனால் எங்கள் எல்லோருக்குமே தெரியும், நேற்று இன்று அல்ல, இந்திய தமிழ்நாட்டில் தேர்தல் காலங்கள் வருகின்ற போது காளான் பூத்ததை போன்று தொடர்ந்து கச்சத்தீவு பிரச்சனையை இவர்கள் கையில் எடுப்பது வழமை. ஆனால் கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது, இதை யாருக்கும் விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. கடந்த காலங்களில் நாங்கள் கண்ட ஒரு விடயம், அத்துமீறி இலங்கை கடற்பரப்பிற்குள் வரக்கூடிய இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தியது என்ற குற்றச்சாட்டு காணப்பட்டது. சில வேளைகளில் அவர்களை விரட்டுவதற்காக வானை நோக்கி துப்பாக்கிச்சூடுகள் நடத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்திய தரப்பினர் தங்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சொல்கின்றார்கள்.
உயிரிழப்புகள் நேர்ந்ததாகவும் அவர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இது உங்களின் அரசாங்கம் அல்ல, இதற்கு முன்னர் இருந்த அரசுகளின் காலப்பகுதியில் இவ்வாறான சம்பவங்கள் நேர்ந்தன. உங்களின் ஆட்சியில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி பிரவேசிக்கும் பட்சத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி அவர்களை பின்வாங்க செய்யும் யோசனைகள் எதுவும் முன்வைக்கப்பட்டு இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிற நிலையில, இல்லை, எங்களுடைய அரசாங்கத்தில் இந்திய மீனவர்களுக்கு எதிராக துப்பாக்கி பிரயோகம் செய்வதோ அல்லது அவர்களை துன்புறுத்தவோ அவர்களை சிறையில் அடைப்பதற்கோ எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டின் கடல் எல்லையை மீறுகின்ற போது அந்த கடல் எல்லையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடற்படைக்கு உண்டு. யுத்த காலத்தில் அது வேறு கதை யுகம், யுத்தம் முடிந்தது, 15 வருடங்கள் கடந்திருக்குது. அன்றைய காலகட்டத்தில் சம்பவங்கள் இடம்பெற்று இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடத்திற்கு வந்ததற்கு பிறகு நாங்கள் இந்திய படகுகள் கைது செய்வது உண்மை. ஆனால் கடற்படை அவர்களை துப்பாக்கி பிரயோகம் செய்து தடுக்க வேண்டும் என கோரிக்கையோ கட்டளையோ யாரும் விடவில்லை. ஆனால் குறிப்பிட்ட சம்பவம் ஒன்று இருக்கின்றது. அந்த சம்பவத்தின் உண்மைத்தன்மை என்னவென்றால், அந்த சம்பவம் இடம்பெற்ற போது எங்களுடைய கடற்படையினர் கைது செய்வது வழமை. பலவந்தமாக அவர்களுடைய படகுகளில் ஏறி கைது செய்கின்ற நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அவ்வாறு நடவடிக்கைகளை எடுக்கின்ற போது அவர்கள் படகுகளில் ஏற முடியாதவாறு சுற்றி வர ஓயில் போட்டிருப்பார்கள். அதையும் மீறி ஏறினால் சுடுநீர் குழாய் மூலம் பாய்ச்சுவார்களாம். கடற்படைக்கு தீங்கு செய்கின்ற நடவடிக்கைகளை அவர்கள் செய்கின்றார்கள். அத்துமீறி அன்றைய தினம் எங்களுடைய ஒரு சிப்பாய் படகிற்குள் ஏறிவிட்டார். ஏறிய பிறகு அவரை சுற்றி வளைத்து பிடித்து கொண்டு அவரை தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சட்டவிரோதம் என தெரிந்து கொண்டுதான் இலங்கை கடல் எல்லையை மீறி இருக்கின்றோம், அதற்காகவே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். அதன் காரணமாகவே அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது எங்களால் அல்ல, நீதிமன்றத்தால். அந்த நிலைமையின் கீழ் நாங்கள் சொல்கின்றோம், இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தீர்வு வேறு ஒன்றுமில்லை, இந்திய மீனவ படகுகள் எங்களுடைய எல்லையை மீறாமல் இருப்பதுதான். இந்தியாவுக்கும் தெரியும், இலங்கை கடற்பரப்பில் வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி பிரவேசிக்கின்றார்கள் என்பது வந்து அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் நான் அண்மையில் தமிழ்நாட்டிற்கு சென்றபோது இந்திய அரசாங்கம் 42 லட்சம் ரூபாய் நட்டஈடாக அல்லது மானியமாக வழங்குவதற்கு முடிவு செய்திருப்பதாக அங்கிருக்கின்ற மீனவர்கள் தொடர்பான புத்திஜீவிகள் சிலர் என்னிடம் கூறினார்கள். இது ட்ரோன் மூலம் மீன்பிடிப்பதை நிறுத்துவதற்கான நடவடிக்கை. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டு மீனவர்கள் அந்த ட்ரோலிங் இழுவை படகுகளின் மூலமாக எங்களுடைய கடல் பரப்பை நாசமாக்குகின்றார்கள் என்பது நன்றாகவே அவர்களுக்கு தெரியும். அதனால் இது சம்பந்தமாக தோழர் அனுரகுமாரவோடு வேறு விதமான ஆழமான உரையாடல்கள் இடம்பெறவில்லை. ஆனால் இது பேசப்பட்டது. மோடியுடனான சந்திப்பின் போது நாங்கள் கூறியுள்ளோம், இது இந்திய பிரதிநிதிகளை சந்திக்கின்ற ஒவ்வொரு சந்திப்புகளிலும் நானும் கூட அடித்து கூறுகின்ற ஒரு விடயம்தான், இந்திய படகுகள் எங்களுடைய கடல் எல்லையை மீறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது மட்டுமில்லாமல் இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது அவர்களின் உடைமைகள், சொத்துக்கள் இலங்கையில் அரசு உடையாக்கப்படுகின்றன. அந்த நடவடிக்கை இனிவரும் காலங்களில் எப்படியான விதத்தில் முன்னெடுக்கப்படும் என்பதுடன் இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு என்பதை அந்த அரசாங்கம் எப்படி பார்க்கின்றது என்ற கேள்வி எழுந்திருக்கிற மத்தியில் இந்த நடவடிக்கைகள் தொடரும். ஆனால் அதனால் தயவு செய்து தமிழ்நாட்டு மீனவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம், எங்களுடைய கடல் எல்லையை மீற வேண்டாம். நீங்களும் வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். கைது செய்யப்படுவது மாத்திரமில்லை, உங்களிடம் உங்களின் உரிமைகளும் இல்லாது போகும் நிலைப்பாடு ஏற்படும். இப்போதும் கூட 124 படகுகள் அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. 24 படகுகள் தொடர்பில் வழக்கு நடக்கின்றது. சுமார் 20 படகுகளை அவர்கள் கொண்டு செல்ல முடியும். அவர்கள் வருவதில்லை. 124 படகுகள் என்பது விளையாட்டு இல்லை. பெரிய படகுகள், லட்சக்கணக்கான பெறுமதிமிக்க படகுகள். இந்த படகுகள் கைப்பற்றப்பட்டு நீதிமன்றத்தில் இன்றைக்கு அவை அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய படகுகளால் எங்களுடைய கடல் வளம் அளிக்கப்படுகின்றது. அந்த கடல் வளத்தை மீள உருவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கப் போகின்றோம். இதை இந்தியாவுக்கும் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம், இந்திய தூதுவர்களுக்கும் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அந்த நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கப் போகின்றோம். நாங்கள் இந்திய அரசாங்கத்தை நேசிக்கின்றோம், இந்திய மக்களை நாங்கள் நேசிக்கின்றோம், இந்திய மீனவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம். இன்படி அமைச்சர் என்ற வகையில் இந்திய மீனவர்கள் மீதான பாசம் நேசம் அதிகரித்திருக்கின்றது. அந்த நேசம் பாசம் எல்லாமே இருக்கின்றது. அதனால் நேசம் பாசம் தொடர வேண்டும் என்றால், அல்லது நீங்கள் சொல்கின்ற அந்த தொப்புள் கொடி உறவு உண்மை என்றால், அந்த தொப்புள் கொடி உறவில் 20% அதிகமாக இருப்பவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவர்களாகும். கடலை நம்பி வாழ்கின்றார்கள். கடந்த 30 வருடத்திற்கு மேல் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது வாழ்க்கை. யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்களாக இன்னமும் தங்களால் எழ முடியவில்லை. தங்களின் வாழ்க்கையில் மேலெழ முயன்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கட்டியெழுப்புகின்ற அந்த வாழ்க்கையில் மண்ணை வாரி போடுவது தொப்புள் கொடி உறவு என்று கூறிக்கொள்ளும் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களே, எங்களுடைய மீனவர்களின் வாழ்க்கையை அவர்களே நாசமாக்குகின்றார்கள், எங்களுடைய கடல் வளத்தை நாசமாக்குகின்றார்கள். இவ்வாறு கடல் வளம் நாசமாக்கப்படுவது தொடர்பாக இருந்தால் இன்னும் 15-20 வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய கடல் பரப்பு பாலைவனமாக மாறுவதை தவிர்க்க முடியாது. அந்த பாலைவனத்தில் நாளை இந்தியாவுக்கும் இடம் கிடையாது, எங்களுக்கும் இடம் கிடையாது, இந்திய மீனவர்களுக்கும் அன்றைக்கு எந்த விளையாட்டையும் விளையாட முடியாது. அதனால் நாங்கள், நீங்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த கடலை பாதுகாக்க வேண்டும். கடல் எங்களுக்கு சொந்தமானது அல்ல, உங்களுக்கு சொந்தமானதும் அல்ல, நாளை தலைமுறைக்கு சொந்தமானது. அந்த வகையில் தான் இதற்கு இறுதியானதும் உறுதியானதுமான தீர்வு இந்திய படகுகள். குறிப்பாக தமிழ்நாட்டின் ஒரு சில படகு உரிமையாளர்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீறாதிருப்பதே இதற்கான நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வு என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் தொடர்ச்சியாக நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.